வணக்கம் நேயர்களே. மகாராஷ்ட்ரா ஜார்கண்ட் தேர்தல் முடிவுகளை பார்த்திருப்பீர்கள். இது ஒரு எதிர்பார்த்ததற்கு மாறாக மகாராஷ்டிராவிலும் எதிர்பார்த்ததை விட மிக அதிகமாக ஜார்க்கண்டிலும் சில முடிவுகளை வெளிப்படுத்தி இருக்கிறது. மகாராஷ்டிராவினுடைய தேர்தல் முக்கியமானது. ஏன்னா ஒரு வர்த்தக தலைநகரம், டெல்லிக்கு அடுத்து முக்கியமான ஒரு பெருநகரம் மும்பை, அது இருக்கிற மாநிலம் மகாராஷ்ட்ரா. மற்றபடி உண்மையிலேயே வர்த்தக அடிப்படையிலும் வேறு சில அரசியல் அடிப்படைகளிலும் அது முக்கியமான ஒரு மையமான மாநிலமாக, இந்தியாவின் மையமான மாநிலமாக திகழ்கிறது. அதனால் அந்த தேர்தல் கூர்ந்து கவனிக்கப்பட்டது. அது மட்டும் இல்லை, அங்கே இதுவரைக்கும் கோலோச்சி கொண்டிருந்த முக்கியமான இரண்டு கட்சிகள் பிரிவுகளாக பிரிந்துவிட்டன. தேசியவாத காங்கிரஸ் பிரிஞ்சிச்சு. அதே மாதிரி சிவசேனா, அந்த மண்ணின் மைந்தர்கள் அப்படிங்கிற முழக்கத்தை வைத்து மிக அழுத்தமான காலூன்றி கோலோச்சி கொண்டிருந்த அந்த பால் தாக்கரேவின் இயக்கம், இப்போ அவருடைய தலைவர் அவர் மகன் உத்தவ் தாக்கரே, அந்த இயக்கமும் ரெண்டாக பிரிஞ்சிருச்சு. இதை பாரதிய ஜனதா தான் பல்வேறு உத்திகளை கடைப்பிடித்து அந்த கட்சிகளை உடைத்தார்கள். அது எல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் ஏக்நாத் ஷிண்டே அவர் ஒரு துரோகத்திற்கான சிம்பலாக அங்கேயும் ஒரு ஏக்நாத் ஷிண்டே உருவாகிறார், இங்கேயும் ஒரு ஏக்நாத் ஷிண்டே உருவாகிறார் அப்படின்னு அது ஒரு காயின், அது ஒரு ஐக்கான் மாதிரி. ஒரு துரோகத்திற்கு ஒரு அரசியல் துரோகம் அப்படின்னா அதற்கு ஏக்நாத் ஷிண்டே ஒரு உதாரணமாக சொல்லக்கூடிய அளவிற்கு அவர் பெயர் பெற்றார். அது மாதிரி சிவசேனாவிலிருந்து ஏக்நாத் ஷிண்டே போனார். சரத்பவாருடைய தேசியவாத காங்கிரஸில் இருந்து அஜித் பவார் போனார். எல்லாருமே உறவினர்கள் தான் அவங்களுக்குள்ள, அதை பிரிச்சுக்கிட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் இது ரொம்ப முக்கியமான ஒரு வாக்கு வங்கியை கொண்ட கட்சிகள் இந்த ரெண்டுமே. காங்கிரஸ் ஏற்கனவே அதில் ரொம்ப செல்வாக்கு இழந்த நிலையில் இருந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கடந்த மக்களவைத் தேர்தலில் கொஞ்சம் மீண்டு வந்தது. இந்த நிலையில தான் அந்த சட்டப்பேரவை தேர்தல் நடந்துச்சு. இதில் ரொம்ப முக்கியமாக என்னாச்சுன்னா, ஒரு 288 இடங்களை கொண்ட மகாராஷ்ட்ரா தேர்தலில் 230 இடங்களை மகாயுதி அப்படிங்கிற பாரதிய ஜனதா தலைமையிலான அந்த கூட்டணி பெற்றுவிட்டது. பாரதிய ஜனதா மட்டும் தனியாக 132 இடங்களில் வெற்றி பெற்றிருக்கு. பெரும்பான்மைக்கு 145 இடங்கள் தேவைப்படுகிற நிலையில் பாரதிய ஜனதாவிற்கு 132 இடங்கள் தான் கிடைத்திருக்கிறது. இருந்தாலும் அது மிகப்பெரிய வெற்றியாகத்தான் அது பார்க்கப்படுகிறது. தனிப்பட்ட முறையில் அந்த கட்சிக்கு அது பெரிய வெற்றி. அதற்கு அடுத்து என்ன அவங்களுக்கு பலமாக நடந்துருச்சுன்னா, சிவசேனையிலிருந்து பிரிந்த ஏக்நாத் ஷிண்டே வந்து 57 இடங்களில் அந்த கட்சி வெற்றி பெற்று விட்டது. தேசியவாத காங்கிரஸ் கட்சியிலிருந்து பிரிந்த அஜித் பவார் பிரிவு வந்து 41 இடங்களில் வெற்றி பெற்று விட்டது. சிவசேனையிலிருந்து ஏக்நாத் ஷிண்டே பிரிந்து வந்த கட்சி 57 இடங்களிலும், தேசியவாத காங்கிரஸிலிருந்து பிரிந்து வந்த அஜித் பவார் கட்சி 41 இடங்களிலும் வெற்றி பெற்று விட்டது. இதில் என்ன முக்கியமாக கவனிக்க வேண்டியதுன்னா, சிவசேனையிலிருந்து பிரிந்து வந்த ஏக்நாத் ஷிண்டே பிரிவு 57 இடங்களை பெற்றிருந்த நிலையில் அதனுடைய உண்மையான வாரிசு, அதான் உண்மையான சிவசேனா அப்படின்னு சொல்லக்கூடிய உத்தவ் தாக்கரேனுடைய தலைமையில் உள்ள கட்சிக்கு வெறும் 20 இடங்கள் தான் கிடைத்திருக்கிறது. அதே மாதிரி தேசியவாத காங்கிரஸுக்கும் சரத்பவார் தலைமையிலான அந்த பழைய காங்கிரஸுக்கும் 10 இடம் தான் கிடச்சிருக்கு. அஜித் பவாருக்கு 41 இடங்கள் கிடைச்சிருக்கு. இதுதான் இங்கே உள்ள ஒரு கவனிக்க வேண்டிய ஒரு பிரச்சனை. காங்கிரஸுக்கு வந்து 16 இடங்கள் கிடைத்திருக்கிறது. மொத்தம் வந்து காங்கிரஸ் கூட்டணி வந்து 50 இடங்களிலும், பாரதிய ஜனதா கூட்டணி வந்து 230 இடங்களிலும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். பாக்கி பிற கட்சிகள் வந்து ஒரு சுயேட்சை கட்சிகள், சுயேட்சைன்னு இல்லை, இடதுசாரிகள், சமாஜ்வாதி, இப்படி அது ஒரு 8 இடங்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். சரி, இப்போ வந்து இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, பாரதிய ஜனதா வந்து ஆளும் கட்சி, அதனுடைய கூட்டணி நிறைய குழப்பங்கள், அரசியல் குழப்பங்கள், இந்த முக்கியமான 2 கட்சிகளை துரோகம் செய்து பிரித்தார்கள் என்ற குற்றச்சாட்டு, இந்த விமர்சனங்கள் எல்லாம் அவர்கள் மீது இல்லையா, ஈடுபடலையா? ஏன் வந்து காங்கிரஸுக்கும் அல்லது தேசியவாத காங்கிரஸ், சிவசேனா, இந்த பழைய அந்த தலைவர்கள் உத்தவ் தாக்கரே, சரத்பவார் தலைமையில் உள்ள அந்த கட்சிகளுக்கு ஏன் செல்வாக்கு கிடைக்கவில்லை, வாக்கு கிடைக்கவில்லை? காங்கிரஸ் ஏன் இவ்வளவு கடுமையான சரிவை சந்தித்தது? மக்களவைத் தேர்தலில் ஒரு கணிசமான வாக்குகளை பெற்று கணிசமான இடங்களை பெற்ற காங்கிரஸ் ஏன் இந்த சட்டப்பேரவைத் தேர்தலில் இவ்வளவு பெரிய சரிவை சந்தித்தது? இந்த கேள்விகள் எல்லாம் இப்போது முன்வைக்கப்படுகின்றன. அதுபோக இதில் வந்து எப்படின்னா, காங்கிரஸ் வந்து சரியாக பரப்புரை செய்யவில்லை, களமாடவில்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டும் பரவலாக அரசியல் விமர்சகர்களால் முன்வைக்கப்படுகிறது. சரி, இது மட்டும்தான் காரணமாக? ராகுல் காந்தி பரப்புரைக்கு செல்லாதது மட்டும்தான் காரணமா அப்படின்னா, இன்னொரு முக்கியமான காரணம் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து பாரதிய ஜனதா இந்த வந்து அண்மை காலமாக இந்த இலவசங்களை எதிர்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க இலவசங்கள்லாம் கூடாதுன்னு ஒரு தங்களுடைய கொள்கை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அண்மை காலமாக வந்து என்ன செய்கிறாங்கன்னா, காங்கிரஸ் அல்லது இந்தியா கூட்டணி கட்சிகளுக்கு போட்டியாக இந்த விலையில்லா திட்டங்களை, மக்களுக்கான நலத்திட்டங்களை அவர்கள் அறிவிப்பதை தங்களுடைய நிலைப்பாட்டிலிருந்து மாற்றி இப்போ அறிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இதை வந்து இவங்க என்ன செஞ்சிட்டாங்க, மும்பையில் வந்து தேர்தலுக்கு சற்று முன்னதாக இந்த இங்கே உள்ள நம்ம இது மகளிர் உரிமை தொகைன்னு கொடுக்குறாங்க இல்லையா தமிழ்நாட்டில், அதை வந்து 1500 ரூபா மகளிர் உதவித்தொகை அங்கே அப்படின்னு சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் ஒரு குறிப்பிட்ட தேதி மாதங்களை போட்டு நிலுவை பாக்கியோடு வங்கி கணக்குகளில் செலுத்திட்டாங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட இதுக்கு முன்தேதியிட்டு அதெல்லாம் நிலுவைன்னு சொல்லி கணக்கு போட்டு அந்தந்த பெண்களுடைய அவர்களுடைய வங்கி கணக்கில் பணத்தை செலுத்திட்டாங்க தேர்தலுக்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி. நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போட்டால் இது 2100 ரூபாயாக கொடுப்போம் அப்படிங்கிற வாக்குறுதியும் இப்போ வந்து பாரதிய ஜனதா வழங்கியிருக்கிறது. இது போக நிறைய பயிர் காப்பீடு திட்டங்கள், இது மாதிரியான சலுகைகளை அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். வாக்குறுதிகள் அளிக்கிறது வந்து அவங்க பொதுவாக வந்து பாரதிய ஜனதா எதிர்த்து கொண்டு தான் இருந்தாங்க. அதுதான் அவங்களுடைய நிலைப்பாடாக இருந்தது. இப்போ அண்மை காலமாக அவர்கள் வந்து அதை மாற்றிக்கொண்டார்கள். சரி, அந்த இலவச திட்டங்கள், இந்த மாதிரி நலத்திட்டங்களுடைய அறிவிப்பு தான் அந்த வெற்றிக்கு காரணமாக என்றால், நிச்சயமாக ஒரு தேர்தல் வெற்றிக்கு ஒரே ஒரு காரணத்தை சொல்ல முடியாது. ஆனால் இதில் வந்து ரொம்ப முக்கியமான இது வந்து இரண்டு விஷயங்கள் இந்த வெற்றிக்கு அடிப்படை. பாரதிய ஜனதாவுடைய அந்த வளர்ச்சிக்கு அங்கே வந்து, ஏன்னா உண்மையிலே அது வந்து ரொம்ப அபரிமிதமான வளர்ச்சி மகாராஷ்ட்ராவில் பாரதிய ஜனதாவுக்கு. ஏன்னா சிவசேனா இருந்த இடத்தை அவர்கள் பிடித்து விட்டார்கள். இப்போ சிவசேனா எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக ஒரு காலத்தில் இருந்ததோ, ஒரு ஆதிக்க சக்தியாக அசைக்க முடியாத சக்தியாக இருந்த இடத்தை பாரதிய ஜனதா பிடித்து விட்டது. இப்போ அதான் உண்மை. என்னாச்சு, எப்படி பிடிச்சாங்க அப்படின்னா, அவர்கள் வந்து வந்து இந்த ஒற்றுமை சார்ந்த ஒரு முழக்கம், ஒன்றாக இருந்தால் வெற்றி பெறலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முழக்கத்தை முன்வைக்கிறார்கள். பிரிந்து நின்றால் இழப்பு, பிரிந்தால் இழப்பு ஏற்படும், பிரிந்தால் இழப்போம். இது வந்து யாருடைய, உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்தினுடைய முழக்கம் இது. யார் பிரிந்தால் இழப்போம், யாரெல்லாம் ஒன்றா இருக்கணும் என்றால் இந்துக்கள் ஒன்றாக இருக்க வேண்டும், இந்துக்கள் பிரிந்து நின்றால் இழக்க நேரிடும் என்கிற முழக்கத்தை உத்தரப்பிரதேசத்தைப் போலவே மகாராஷ்ட்ராவிலும் பாரதிய ஜனதா முன்வைத்தது. இந்த முழக்கம் ஒரு விதமான மத உணர்வை தூண்டி அதற்கு அந்த மக்களை வசமாக்கி விட்டது என்பதுதான் யதார்த்தமான ஒரு கள நிலவரமாக அரசியல் விமர்சகர்கள் கூறுகிறார்கள். சரி, இந்த உணர்வுக்கு இவர்கள் ஆட்பட்டு விட்டார்கள். மக்களை வந்து ஓரளவு வசப்படுத்தி விட்டார்கள் என்று தான் சொல்லணும். ஆனால் இது மட்டும் இல்லாமல் RSS வந்து இதில் முக்கியமான ரோல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது இப்போ அதுவும் ஒரு தகவலாக கூறப்படுகிறது. என்னென்னா, அர்பன் நகர்ப்புறங்களில் வீட்டுக்கு வீடு சென்று இந்த இந்துத்துவ உணர்வை தூண்டி இந்துக்கள் என்கிற வகையில் நாமெல்லாம் ஒன்றாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை ஒரு ஹவுஸ் ஹோல்டு டாக்காக அவர்கள் வந்து காயின் பண்ணியிருக்காங்க, ஏற்படுத்தியிருக்காங்க. அதில் ஒன்றும் அதான் முக்கியமான இதில் வந்து நகர்ப்புறத்தினுடைய அடைந்த வாக்கு வங்கி, பாரதிய ஜனதாவுக்கு கிடைத்த வாக்குகள் அதனுடைய அதிகரிப்புங்கிறது அதன் மூலமாகத்தான் முக்கியமாக நடந்திருக்கு. வீட்டுக்கு வீடு போய் பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. இது ஒரு முக்கியமான ஸ்ட்ராட்டஜியாக அவங்க பண்ணியிருக்காங்க RSS. இது ஒரு முக்கியமான காரணம். ஆக RSSனுடைய அழுத்தமான பிரச்சாரம், RSSனுடைய பிரச்சாரங்கிறது ரொம்ப மிக மிக முக்கியமானது, அழுத்தமானது. அது சாதாரணமாக பண்ண மாட்டாங்க. அது வந்து ஏறத்தாழ பிரெயின் வாஷ் பண்ணுற மாதிரி பண்ணுவாங்க. நீங்கள் வந்து இந்துக்கள்லாம் ஒன்று, நீங்கள் ஒற்றுமையாக இல்லைன்னா நாளை காலையில் நீங்கள் வெளியே போக முடியாது, பெரும் பிரச்சனை இருக்குது, பார்த்துக்குங்க அப்படிங்கிற அளவுக்கு அவங்கள ஒரு மாதிரி ஒரு அச்சுறுத்தலும் வேறு ஒரு விதமான ஒரு உணர்வுகளையும் கலந்து அவர்களை வந்து வசப்படுத்திடுவாங்க. ரொம்ப பேச்சாற்றல் மிக்க, ரொம்ப அந்த வசியப்படுத்துகிற மாதிரி அப்படி பேசுவாங்க. வசீகரப்படுத்துறதுல பெரிய கெட்டிக்காரங்க. அந்த RSS அப்படி ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுபோக இந்த திட்டங்களை இந்த மாதிரி திடீர்னு தங்களுடைய கொள்கைகளை மாற்றிக்கொண்டு பல்ட்டி அடித்து இலவசங்கள்லாம் கூடாதுன்னு பூரா பேசுகிற கூட்டம் தான் இது. இப்போ என்னென்னு தெரியல, உடனே அள்ளி காங்கிரஸுக்கு போட்டி போட்டுக்கொண்டு அவர்கள் வந்து அறிவிக்கிறார்கள். காங்கிரஸ் மற்ற அந்த இந்தியா கூட்டணி கட்சிகளுக்கு போட்டி போடுகிற வகையில் அவங்க வந்து அறிவிக்கிறாங்க. அறிவித்து அது ஒரு காரணமாக விட்டது. அப்புறம் அந்த முழக்கம், இந்த நம்மெல்லாம் வந்து ஒன்றா இருக்கணும், பிரிந்து நின்றால் இழப்போம், ஒற்றுமையாக இருந்தால் வெற்றி பெறலாம், இப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு உளவியல் ரீதியான இதைத்தான் அவங்க முக்கியமாக பெரும் பங்கு வகித்தது. நாம் அறிந்த வரையில் வந்து இந்த RSS பிரச்சாரமும் பாரதிய ஜனதாவுடைய அந்த மத ரீதியான ஒரு உணர்வை தூண்டுகிற அந்த பிரச்சாரமும் தான் இந்த வாக்குகளை வசீகரிக்க துணை போயிருப்பதாக நாம் வந்து உணர முடிகிறது. காசு 1500 ரூபா கொடுத்ததுங்கிறது வந்து Maharastra வில் எல்லா, அதாவது ஓரளவு அது வந்து ரொம்ப வறுமையான மாநிலம் இல்லை, ஒரு சில பகுதிகள் வறுமையான பகுதி இருக்குது. எல்லா இடத்துலையும் எல்லா தொகுதியிலையும் அது பெருசாக ஒர்க் அவுட் ஆகிருக்குமா, அதுதான் மட்டும்தான் காரணமானு தெரியல, அது ஆய்வுக்குரியது. ஆனால் இந்த ரெண்டும் வந்து நிச்சயமாக இங்கே வேலை செய்யும். ஏன்னா அவங்களுக்கு ஏற்கனவே வந்து இவங்க தான் அந்த பக்தியவும் அரசியலையும் ஒன்றா இணைக்கிறது. தமிழ்நாட்டில் தான் அது முடியல. இப்போ தமிழ்நாட்டில் ஐயப்பன் கோயிலுக்கு போகிறவனையும் மாரியம்மன் கோயிலுக்கு கூழ் ஊத்துறவனையும் இவங்களால் கட்சியில் ஒரு RSS ஆளாவோ பாரதிய ஜனதா ஆளாவோ மாற்ற முடியல. அவன் வெவ்வேறு கட்சியில் இருக்கான், திமுகவில் இருக்கான், அதிமுகவில் இருக்கான், காங்கிரஸில் இருக்கான், பாமகவில் இருக்கான், விசிகாவில் இருக்கான், எல்லா கட்சியிலும் இருப்பாங்க. ஆனால் கோயிலுக்கு போவான், கூழ் ஊற்றுவான், ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுவான், பழனிக்கு பாத யாத்திரை போவான், எல்லாம் செய்வான். ஆனால் அந்த கட்சிகள் வெவ்வேறு கட்சிகளாக இருப்பாங்க. அவன் எல்லாருமே பாரதிய ஜனதாவில் இருக்க மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் பாரதிய ஜனதாவில் இருக்கிற யாரும் உண்மையாகவே வந்து இவங்கெல்லாம் பயந்து சாமி கும்பிடுவாங்க. மற்ற கட்சியில் இருக்கிறவங்களாம் சாமி கும்பிடுவாங்க, உண்மையிலே கும்பிடுவான். இந்த பாரதிய ஜனதாவில் இருக்கிற ஆட்கள் அவன் சாமிக்காக இப்போ சிதம்பரம் தீட்சிதர்கள் எப்படி சொத்துக்காக அந்த அந்த கோயில் உரிமையை வந்து அவங்க அந்த பூஜை பண்ணுற உரிமை மல்லுக்கட்டின்னு இருக்காங்களோ, அதே தான் பாரதிய ஜனதாவுடைய, அதான் அவங்களுடைய ஒரு அடிப்படையான குணாதிசயம். அவங்களுக்கு கடவுளோ ஆன்மீகமோ பக்தியோ பிரச்சனை இல்லை. அதை சார்ந்த பலன்கள், நலன்கள், சொகுசு, அந்த வசதி வாய்ப்புகள் அதை பெற வேண்டும், அதை இழந்து விடக்கூடாது, அந்த அதிகாரம், இதுக்காக தான் அவங்க வந்து இது பண்ணுறது. அது ஒரு அரசியலாக தான் அவங்க பார்க்குறாங்க. ஆன்மீக அரசியல் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆன்மீகங்கிறது ஒரு முலாம், அரசியல்ங்கிறது அதனுடைய உள்ளீடு. அவர்களுடைய அரசியல் நோக்கம், அஜெண்டாங்கிறது அதனுடைய உள்ளீடு. ஆன்மீகம் என்பது நீங்கள் மேலே பூசப்பட்டிருக்கிற ஒரு ஜரிகை, முலாம். அதைத்தான் வந்து அவங்க பாரதிய ஜனதாவுடைய பாணி, அரசியல் தன்மை, கோட்பாடு எல்லாம். அதை இதெல்லாம் வந்து இந்த இப்போ இந்த இது வந்து இப்போ அவங்க இந்த தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக இந்த உக்தியை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த இலவசங்களை எல்லாம் கொடுக்குறதுங்கிறது. திடீர்னு ஒரு நாள் அவங்க வந்து இதெல்லாம் வந்து சரியில்லைன்னு சொல்லி அவங்களே ஒரு நிலைப்பாடு எடுக்கிறதுக்கு எந்த நேரம் மாற்றிக்கக்கூடியவங்க. அவர்களுக்கு நோக்கம் வேறு. ஏன்னா RSS இறங்கி வந்து வேலை செய்யுதுன்னா RSSனுடைய நோக்கம் என்ன? அவங்களுடைய நோக்கம் எப்பவும் அகண்ட பாரதம் தான். இந்துத்துவ அரசுகளை வந்து அதிகரிக்க வேண்டும், இந்துத்துவத்தை அதிகார இதெல்லாம் வந்து மாற்றணும், வேறு மற்ற வந்து ஒற்றை மதம், ஒற்றை மொழி, ஒற்றை அதிகாரம், ஒற்றை ஆட்சி, ஒற்றை கட்சி, எல்லாத்தையுமே ஒற்றையாக்கணும். அதான் RSSனுடைய அரசியல். அதற்கு தான் அவங்க களத்தில் இறங்கி வேலை செய்கிறாங்க. அதற்கு அவர்களுடைய அரசியல் கட்சி, அவர்களுடைய அரசியல் வடிவம் தான் பாரதிய ஜனதா. இதில் என்ன ஆபத்து அப்படின்னா, மகாராஷ்டிராவில் இருந்த ஒரு மதச்சார்பின்மைக்கு இருந்த பரந்து விரிந்த ஒரு ஆதரவு, அந்த தளம் தகர்க்கப்பட்டிருக்கிறது என்பது அந்த கசப்பான உண்மையை வந்து ஒத்துக்கணும். இந்த தேர்தல் வந்து அதை சொல்லியிருக்கு. இதை மீளுருவாக்கம் செய்வதுங்கிறது ரொம்ப கடுமையான வேலை. சில பேர் ராகுல் காந்தி மேலே எல்லாரும் சீர்றாங்க. அவர் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பையும் அரசியல் சட்டம், சமூக நீதி இதெல்லாம் பேசுகிறது தான் அவருக்கு எதிராக இருக்குது அப்படிங்கிறது. சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது மிக நியாயமான ஜனநாயகத்தில் வந்து எல்லோருக்கும் சமவாய்ப்பு என்பதை, சமவாய்ப்புனா உரிய வாய்ப்பு, அவர்களுக்கு உரிய ஸ்ட்ரென்த்துக்கு தகுந்த மாதிரி அவர்களுக்குரிய விகிதாச்சாரத்துக்கு தகுந்த பங்களிப்பு அவர்கள் பெறுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பது தான் சாதிவாரி கணக்கெடுப்பு. அது மிக நியாயமான ஒரு கோட்பாடு. உண்மையிலேயே ஒரு உன்னதமான கோட்பாடுகள் எப்பவுமே வந்து கொஞ்சம் மக்களுக்கு புரிகிறது கஷ்டமாக தான் இருக்குது. அதுவும் இதில் என்ன இன்னொரு பெரிய முரண் பாருங்கள், Maharastra வந்து ஒன்றும் பெரிய பின்தங்கிய மாநிலம் இல்லை. ஒரு செக்ஷன் ஆஃப் பீப்புள், ஒரு பகுதி அல்லது ஒரு சில சமூகங்கள் இப்படி தான் அவங்க வளர்ச்சி அடையாத சமூகங்கள் பகுதியெல்லாம் இருக்குது.
ஆனால் அவங்க இப்படி ஒட்டுமொத்தமாக போட்டு தள்ளியிருக்காங்க. ஜார்க்கண்டில் பாருங்கள், காங்கிரஸுக்கு நல்ல இடங்கள் கிடைத்திருக்கு. ஆளுங்கட்சியான JMM Janata இது ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா, அதுக்கும் நல்ல இடங்கள் கிடச்சிருக்கு. கூட்டணி கட்சிகளுக்கு நல்ல இடம் கிடச்சிருக்கு. எப்படி அப்படின்னா, அவங்க அந்த பழங்குடியின மக்கள் வந்து தங்கள் மண்ணையும் அதன் மீதான அதிகாரத்தையும் உரிமைகளையும் பாதுகாத்தே ஆகணுங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. பழங்குடியின மக்கள்கிட்ட அந்த தார்மீக நெறி மீதான பிடிப்பு, உண்மையான லட்சியத்தின் மீதான பிடிப்பு, அரசியல் பிடிப்பு மிக தெளிவாக இருக்கிறது. அதுதான் அந்த வெற்றிக்கு காரணம். அவருடைய அந்த இவரை வந்து முதலமைச்சரை வந்து சோரனை வந்து அவமானப்படுத்திட்டாங்கிறதுல அந்த மக்கள் வந்து மிக வெகுண்டெழுந்து அந்த வாக்குகளை அளித்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, அங்கே உள்ள கனிம வளம், அந்த இவங்க அந்த பாரதிய ஜனதா தரப்பில் முன்வைக்கப்பட்ட அந்த வங்கதேசத்திலிருந்து ஊடுருவுறாங்கன்னு ஒரு கதையை பொருளாக விட்டாங்க அவங்க. அதை இங்கே எடுபடலை. ஆனால் மகாராஷ்டிராவில் இந்துத்துவ அதை இந்துக்களை ஒருமைப்படுத்துகிறோங்கிற பேரில் இவங்க வைத்த ஒரு ஒரு அது வந்து ஒரு உண்மையான இது இல்லை. அந்த முழக்கம் வந்து அந்த மயக்கத்திற்கு மக்கள் எளிதாக இலக்காகிவிட்டார்கள். அதுதான் இதில் உண்மை. காங்கிரஸ் வந்து இப்போ பரப்புரை செய்ய தவறிடுச்சு, ராகுலுடைய தலைமை வந்து இது கேள்விக்குள்ளாயிருச்சுங்கிறதெல்லாம் வந்து அபத்தமான வாதம். ராகுலுடைய தலைமைக்கு இதுக்கும் தொடர்பு கிடையாது. ஏன்னா முதல்ல காங்கிரஸ் அந்த களத்தில் வந்து முதன்மை கட்சியாக காங்கிரஸ் நிற்கலை. நிறைய இடங்களில் நிற்கிறது தேசியவாத காங்கிரஸ், உத்தவ் தாக்கரேனுடைய சிவசேனா, அதுக்கப்புறம் தான் காங்கிரஸ் வருது. அதற்குரிய பரப்புரையை அவர்கள் செய்திருப்பார்கள். என்ன அப்படின்னா, இதில் காங்கிரஸ் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான அம்சம் என்னென்னா, பாரதிய ஜனதாவிற்கு RSS போன்ற இயக்கங்கள் டவுன் ரோடன் கிராஸ் ரூட் லெவலில் இறங்கி வேலை செய்கிறாங்க. அவர்களுடைய கருத்தை, அவர்களுடைய தத்துவத்தை வந்து நிலைநிறுத்துவதற்கும் அந்த நோக்கத்தை அரசியலை நிறைவேற்றிக் கொள்வதற்கும் RSS மாதிரி ஒரு இயக்கம் அவர்களுக்கு துணையாக இருக்கிறது. ஆனால் காங்கிரஸிற்கு அந்த ஒரு லெகசி, அதாவது நேஷனாலிட்டி லெகசி, தேசிய உணர்வுங்கிறாங்கல்ல, அவங்கள்ட்ட இருக்கிறதா இருந்தது தான் அது உண்மை. அது எப்படின்னா, காந்திய கொள்கைகள், இந்த நாடு விடுதலை பெற்ற போது அவர்கள்ட்ட இருந்த அந்த உணர்வு, அது தொடர்பான தொடர்ச்சி, அதனுடைய தேவை, இதையெல்லாம் வந்து அந்த கட்சி தங்களுடைய தொண்டர்களுக்கும் அமைப்புகளுக்கும் தொடர்ந்து பயிற்றுவிக்கவில்லை என்கிறது தான் உண்மை. அதுதான் இங்கே பிரச்சனை. நீங்கள் அந்த தொண்டர்களும் இங்கே டவுன் ரோடன் கேடர்ஸ், அடிமட்ட தொண்டர்கள் இறங்கி இந்த மாதிரி வேலை பார்த்தார்கள் என்றால் நிச்சயமாக காங்கிரஸ் வந்து இப்போ இருக்கிற அந்த ஒரு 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 இந்த மதவாதத்துக்கு எதிராக நிறுத்த வேண்டிய ஒரு நிற்க வேண்டிய காங்கிரஸ் வந்து இன்னும் எழுச்சி பெறும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இதை பார்த்த உடனே இனிமேல் காங்கிரஸ் சேராது அப்படிங்கிற விமர்சனங்களை நான் முன்வைப்பதில் அர்த்தம் இல்லை. காங்கிரஸ் வந்து எப்படின்னா, காங்கிரஸ் தன்னுடைய சித்தாந்தங்களை இப்போ வந்து நிறைய அவர் ராகுல் காந்தி அளவில் அவர் நிறைய அந்த பங்களிப்பை செய்து கொண்டிருக்கிறார். இப்போ நல்ல வேளையாக பிரியங்கா காந்தி அபரிமிதமான வாக்கு வித்தியாசத்தில் வயநாட்டில் வென்றிருக்கிறார். அவர் நாடாளுமன்றத்துக்குள்ளே போக போகிறார். அது ஒரு இந்திய ஜனநாயகத்தில் இது ஒரு முக்கியமான நல்ல அறிகுறி என்று தான் நாம் அதை பார்க்க வேண்டியிருக்கு. ஒரு மதச்சார்பின்மையின் வசீகர அடையாளமாக அவர் நாடாளுமன்றத்துக்குள்ளே போக போகிறார். அதை நாம் கொண்டாடத்தான் வேண்டும், வரவேற்க வேண்டும். அதே போல் தோல்விகளை வந்து மிக எளிதாகவும் அலட்சியமாகவும் எடுத்துக்கொள்ளவும் கூடாது. இப்போ வந்து பரிசீலனை பண்ணுவோங்கிறாங்க. ஏன்னா ஹரியானாவிலும் அதே மாதிரி ஏற்பட்டு மகாராஷ்டிராவிலும் அப்படி ஏற்பட்டிருக்கிறது வந்து ஒரு நாம் எளிதாக கடந்து சில காங்கிரஸ் கட்சி அப்படி எளிதாக கடந்து போகக்கூடிய அந்த தேர்தல் முடிவு இல்லைங்கிறது தான் யதார்த்தம். ஆனாலும் மக்களும் அதாவது இந்த இலவசங்களையெல்லாம் தாண்டி இப்போ இங்கே இன்னும் இலவசம் அதெல்லாம் தமிழ்நாட்டில் நீங்கள் என்ன அவங்க வந்து பாரதிய ஜனதா வந்து 3000 ரூபா மாதம் கொடுக்குறோம்னாலும் ஒரு ஓட்டு கூட வாங்க முடியாது இங்கே தமிழ்நாட்டில். அது இங்கே அதை தான் ஒப்பிடணும். மகாராஷ்டிராவில் ஒரு 1500 ரூபாய் கொடுத்து பாரதிய ஜனதா ஜெயிக்க முடிஞ்சிச்சு அப்படின்னுங்கிறத நீங்கள் நம்ம பார்த்தோம்னா கூட தமிழ்நாட்டில் அது முடியாது. நீங்கள் என்ன வாக்குறுதி கொடுத்தாலும் அது நடக்காது. ஏன்னா இங்கே வேறு சிந்தனை இருக்குது, வேறு. நீங்கள் அது என்ன தான் நீங்கள் எத்தனை ஆயிரம் கொடுக்குறோம்னாலும் அதோடு இதுவும் வேணுங்கிறது தான் தமிழ்நாட்டினுடைய நிலைமை. அந்த அரசியல் படுத்தப்படுதல் அங்கே வந்து வெறுமனே இவங்க வந்து கட்சி சண்டைகளை அடிச்சுக்கிறாங்களே ஒழிய கட்சிகளுடைய அடிப்படை கொள்கைகளை வந்து தங்களுடைய தொண்டர்கள் மத்திய தொண்டர்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கறது, அங்கே அரசியல் படுத்துறதுங்கிறது ரொம்ப பின்தங்கி இருக்குங்கிறது தான் அர்த்தம். அவர்கள் அதில் தீவிரமாக இருக்காங்க. அப்புறம் பாரதிய ஜனதாவுடைய எலெக்ஷன் மிஷினரி, அந்த எலெக்ஷன் இன்ஜினியரிங், அந்த தேர்தலை அணுகுகிற முறை, கையாளுகிற முறை, அந்த தொழில்நுட்பம் இருக்குல்ல, அது வந்து உண்மையிலேயே மிக கடுமையாக வேலை செய்கிறாங்க அவங்க. அதற்கு இணையான போட்டி எதிர்த்தரப்பில் இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தம். அது ஏன்னா அந்த உண்மையில் முதல்ல நீங்கள் வந்து யதார்த்தத்தை ஒத்துக்கிட்டால் தான் அடுத்த கட்டத்துக்கு நகர முடியும். இது மாதிரியான விஷயங்களை நாம் பரிசீலனை தான் பண்ணணும். இந்த ஜார்க்கண்டு மகாராஷ்ட்ரா தேர்தல் நமக்கு சொல்லுகிற செய்தி, ஜார்க்கண்ட் மக்களுடைய அரசியல் தெளிவு, மகாராஷ்ட்ரா மக்களுடைய அரசியல் தெளிவின்மை, இது ரெண்டு. மூணாவது, காங்கிரஸ் வந்து பாரதிய ஜனதா, RSS போன்ற அடித்தட்டு தொண்டர்களும் அடிமட்ட தொண்டர்களும் தன்னுடைய கொள்கையை, சித்தாந்தத்தை, அந்த வலிமையை மீட்டெடுத்துக்க மீள் உருவாக்க ராகுல் காந்தி சில கொள்கைகளை தகவமைக்கிறார், பேசுகிறார், அதெல்லாம் சரி. ஆனால் ஒரு தெளிவான கொள்கை திட்டத்தை வகுத்து அந்த கொள்கைகளை நீங்கள் கீழே கொண்டு போகணும் தொண்டர்கள்ட்ட. அந்த கொள்கைக்காக அவர்கள் வேலை செய்யக்கூடிய மனநிலை வந்தால்தான் காங்கிரஸ் வந்து மறுபடி மறுபடி நீங்கள் பழைய மாதிரியான ஒரு அடிப்படை கட்டமைப்புகளில் வேரூன்ற முடியும். அதை நீங்கள் அலட்சியமாக நம்ம வந்து அவ்வப்போதைய வியூகங்களில் வெற்றி பெற்று விடலாம் அப்படின்னு ராகுல் காந்தி அப்படி நினைக்கிற மாதிரி தெரியல. ஆனால் மற்ற தலைவர்கள் இந்த அளவுக்கு அதை செயல்படுறாங்களாங்கிறது நம்மளால் உறுதிப்படுத்த முடியல. நிச்சயமாக காங்கிரஸ், ஏன் காங்கிரஸ் மேலே நமக்கு இந்த அக்கறை கவலை இருக்கிறதுனா வேறு வழியே இல்லை. இந்தியா இந்தியாவாக நீடிக்கிறதுக்கு காங்கிரஸ் மாதிரி ஒரு கட்சி வேண்டி இருக்குது நமக்கு நேஷனல் லெவலில். அதனால தான் காங்கிரசினுடைய தோல்வியும் அதற்கு ஏற்படுகிற பின்னடைவும் நம்மை கவலை கொள்ள செய்கிறது. காங்கிரஸ் கவனம் செலுத்தத்தான் வேண்டும். மகாராஷ்ட்ரா பொறுத்தவரையில் இது வந்து தேசியவாத காங்கிரஸுக்கும் அந்த சிவசேனைக்கும் ஒரு பெரிய பின்னடைவு தான். ஆனால் இது அப்படியே போயிடும்னு சொல்ல முடியாது. ஏன்னா அஜித் பவாரும் ஏக்நாத் ஷிண்டேயும் நிச்சயமாக பாரதிய ஜனதாவால் வந்து விழுங்கப்படுவார்கள். உள்ளே சிரிச்சிருவாங்க அவங்க ரெண்டு பேரையும். அவங்க ஒன்றும் தனியாகலாம் நீ மிளிர முடியாது. அது இப்போ புரியாது அவங்களுக்கு, புரிஞ்சிருக்கும். அதெல்லாம் புரியாத ஆட்கள் அவங்க. ஒன்றா பாரதிய ஜனதாவில் ஐக்கியமாயிருவாங்க, இல்லைன்னா ஒரு தருணத்தில் வெளியில் வருவாங்க. அது நடக்கும். அதற்கு எவ்வளவு காலம் பிடிக்குதுன்னு தெரியாது, அது வேறு செய்தி. ஆனால் காங்கிரஸ் வந்து தன்னை தகவமைத்துக் கொள்றதுங்கிறது தத்துவார்த்த ரீதியாக அந்த ஒரு கொள்கை செறிவை கீழ் நோக்கி அடிமட்ட தொண்டர்கள் வரைக்கும் அதை கொண்டு செல்ல வேண்டும். அதற்கு நீங்கள் வந்து RSS அந்த பாடத்தை கற்றுக்கத்தான் வேணும். காங்கிரஸ் மட்டுமல்ல, எல்லா இந்திய அளவில் இருக்கிற எல்லா கட்சிகளும் உண்மையிலேயே RSS அந்த பாடத்தை நம்ம கற்றுக்கத்தான் வேணும். தவறோ சரியோ அவங்க கொள்கையை கொண்டு போய் சேர்க்குறதுல பழைய கட்டிக்காரங்க. அதை வந்து நீங்கள் அவர்களிடம் பாடம் படிக்க தான் வேணும். ஏன்னா நிறைய கட்சிகள் அதை செய்கிறது கிடையாது. இப்போ என்ன செய்கிறாங்கன்னா நினைக்கிறாங்க, எல்லா பெருவாரியான அரசியல் கட்சிகள் எந்த முடிவுக்கு வந்துட்டாங்கன்னா அந்த இது சோசியல் மீடியா மூலமாக விளம்பரம் பண்ணுறது, அதை வந்து ஒரு வசீகரமான செய்திகளை சொல்கிறது, அன்றைக்கான பரபரப்பு ஏற்படுத்துறது, இதன் மூலமாக வாக்குகளை பெற்றலாம்னு நினைக்கிறாங்க. அப்படி பார்த்தா இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்ப வேகமாக செயல்பட்டு ஒரு தவணை டிடிவி தினகரன்லாம் அப்படி தான், அடே அப்பா அவர் தான் நீ தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருங்கிற மாதிரி பேசினாங்க. சீமான் அப்படி தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. அவங்களுடைய கட்சி வந்து பெரும்பாலும் சோசியல் மீடியாவில் தான் களமாடிக்கிட்டு இருக்கு. அதை வந்து ரொம்ப கட்சிகள், அரசியல் கட்சிகள் நம்புகிறாங்க. இப்போ 100க்கு 100 விழுக்காடு அது கை கொடுக்காது. அதை தெளிவாக உணர்ந்து RSS வேலை செய்கிறது, பாரதிய ஜனதா வேலை செய்கிறது. அவங்க வந்து சோசியல் மீடியாலையும் வேலை செய்கிறாங்க, அது வேறு. ஆனால் RSS வந்து அதை நம்பலை. அவர் வீட்டுக்கு வீடு தெரு தெருவாக போகிறான், வீட்டுக்கு வீடு போய் உட்காந்து பேசுகிறாங்க. அதை வந்து மற்ற அதற்கு நேர் எதிராக நிற்கிற, மதவாதத்துக்கு எதிராக நிற்கிற, சனாதனத்திற்கும் ஃபேசிசத்துக்கும் எதிராக நிற்கிற ஜனநாயக சக்திகள் RSSஇன் அந்த பிரச்சார உத்தியை, அந்த தொழில்நுட்பத்தை உண்மையிலேயே வந்து நம்ம கைக்கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டம் இது. அதுதான் அந்த தேர்தல் சொல்லுகிற பாடமாகவும் செய்தியாகவும் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. நன்றி நண்பர்களே, மற்றொரு செய்தியோடு விரைவில் சந்திப்போம்.